ஒரு வேலையாக செஞ்சால் தானே, நீங்களும் பல வேலையை செய்றீங்க. அவரே கவர்மெண்ட்ல மாட்டின்னு முழிச்சுங்கிறாரு அவரு.
அதெல்லாம் பாவம், அவங்கெல்லாம் வந்து இந்த பச்சைக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பேஜார்.
அவர் அதுக்கெல்லாம் தாண்டி தான் அதெல்லாம் பார்ப்பாரு.
அதெல்லாம் அதெல்லாம் முன்ன
நம்மளால விட்டுட்டு வர முடியுங்க. அது அன்னைக்கு வந்து பேசிட்டே இருக்கிற கூப்பிடுறாங்க.
அவங்களுக்கு அட்ரஸ் கிடையாதுங்க. உங்களுக்கு விஏஓ இவங்களுக்குலாம் அட்ரஸே கிடையாது. ஏன் கரெக்டாக கலெக்டருக்குலாம் அட்ரஸே கிடையாது,
முன்னே இல்லை, இப்போ கூப்பிட்டா உடனே ஓடி ஆகணும்.
அட்ரஸே கிடையாது அவங்களுக்கு. ஆமாம், ரொம்ப ரொம்ப பேஜார் அதெல்லாம். அந்த விஷயத்தில் நாங்கள் ராஜா எப்போ போனாலும் வரலாம், எப்போ போனாலும் போகலாம்.
வணக்கம் மேடம்.
வணக்கம் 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 வணக்கம். சார், நீங்களாம் வந்திருக்கீங்க தெரியாது, வெயிட் பண்ண வச்சிட்டேனா? நான் ஃபைவ் தேர்ட்டி சொன்னாங்க, எங்க ஃபைவ் தேர்ட்டிக்கு?
பரவாயில்ல.
நான் யூஸ்வலாக ஆன் டைம் போயிடுவேன், ஃபைவ் மினிட்ஸ் பிஃபோரே போயிடுவேன்.
நான் அப்படிதான் வந்தேன்.
அப்படியே வந்துட்டீங்களா? சரி.
என் இதயத்தில் என்றும் வீற்றிருக்கும் அன்பு உள்ளங்களே, ஆறுயிர் இதயங்களே, வணக்கம். இன்றைய தினம் மிகவும் சிறப்பானதொரு தினம். நம்முடைய காஞ்சிபுரம் ஹெல்த் அண்ட் வெல்த், காஞ்சிபுரம் விடியல் மற்றும் நலமும் வளமும் லியோ அரிமா சங்கங்கள் மூன்று முத்தான சங்கங்கள் இணைந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு ஆண்டிற்கான முதல் சிறப்பினர் சிறப்பு விருந்தினர் கூட்டம் நடைபெற இருக்கிறது. ஒரு நினைவுக்காக உங்களுக்கு காஞ்சிபுரம் ஹெல்த் அண்ட் வெல்த் லயன்ஸ் சங்கம் தொடங்கிய போது முதல் கூட்டத்தில் நம்முடைய மேடம் அவர்கள் வந்து துவக்கி வைத்து ஒரு ஆற்றுப்படுத்துதல் நிகழ்வை நடத்தி லயன்ஸ் என்றால் என்ன, அதில் பயன்பாடுகள் என்ன, அதில் நாம் எப்படி செயல்பட வேண்டும் என்பன போன்றவற்றை எங்களுக்கெல்லாம் புரிய வைத்தார். அதன் மூலமாகத்தான் எங்களுக்கு ஒரு வெறி வந்தது. அதனால் தான் வெற்றி கிடைத்தது. அந்த வெறி வந்த காரணத்தால் தான் வெற்றி கிடைத்தது. அந்த வெறி விடியலுக்கும் கிடைக்க வேண்டும் என்ற காரணத்துக்காகத்தான் நிறைய நாட்கள் முயற்சி பண்ணோம். அவர்களுடைய நேரம் கிடைக்காத காரணத்தால் அது தள்ளிக்கொண்டே வந்தது. இப்பொழுது என்னுடைய இந்த ஆறுமுகம் ஹெல்த் அண்ட் வெல்த்துக்கு, இந்த ஆறுமுகம் விடியலுக்கு அவர் தலைவராக இருக்கும்போது அது மேடம் அவர்கள் மீண்டும் வந்து சிறப்புரையாற்ற வேண்டும் என்று இருக்கிறது. இயற்கை அது விதித்திருக்கிறது. ஆகவே அந்த நேரத்தில் அவர்களை வருக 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 என வரவேற்று மகிழ்கிறேன், பெருமைப்படுகிறேன். ஏனென்றால் ரெண்டு இதுக்குமே வந்து அவங்க ஆரம்பித்து தொடங்கி வைக்கிறதுன்றது வெற்றிகரமாக முடியும் அப்படின்ற சந்தேகமே கிடையாது. அதில் இப்போ வந்து முறைப்படி நம்ம வந்து கூட்டத்தை நம்ம தொடங்கிடலாம்.
முதல்ல வந்து விருந்தினர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். ஐயா சந்திரமோகன் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன்.
தலைவர்.
தலைவர் health and wealth Kanchipuram health and wealth Lions சங்கத்தின் தலைவர் லயன் என் மோகன் ஐயா அவர்களை மேடைக்கு உங்களுடைய கரவொலியோடு அழைக்கின்றேன். காஞ்சிபுரம் விடியல் அரிமா சங்கத்தின் தலைவர் மு ஆறுமுகம், அடைமொழி இளநீர் இளநீர் சேவை நாயகர் மு ஆறுமுகம் அவர்களை மேடைக்கு வருமாறு உங்களுடைய கையொலியோடு அழைக்கின்றேன். நம்முடைய நண்பர் ஹெல்த் அண்ட் வெல்த்துக்கு என்னுடைய நண்பர் மாத்திரமல்ல, அரிமா சங்கத்திற்கே காலை எழுந்தவுடனேயே அவருடைய பதிவில் அவருடைய அழகான அந்த வடிவமைப்பு கூடிய வடிவமைப்புடன் கூடிய ஒரு பதிவு, அழகான பதிவு, அதனுடைய முகத்திலே தான் அரிமா இயக்கத்தினர் அனைவரும் கண்விழிக்க வேண்டும் என்ற ஈடுபாடு இந்த அளவும் இன்றளவும் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இனிமேலும் அப்படித்தான். அப்படிப்பட்ட அருமையான பதிவுகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கும் நம்முடைய சந்திரமோகன் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு உங்களுடைய கையொலியோடு அழைக்கின்றேன். அடுத்தபடியாக நம்மை அரிமாவின் அற்புதம் தொண்டும் தோழமையும் என்ற தலைப்பிலே நம்முடைய P M J F Lion Bhagavad Gita Muthubabu அவர்கள் நம்முடைய அரிமாவை பற்றிய ஒரு முழு விளக்க உரையை ஆற்றப் போகின்றார். அவரை வருக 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 என அன்புடனும் பண்புடனும் உரிமையுடனும் அழைக்கின்றோம். இப்பொழுது தமிழ்தாய் வாழ்த்து நம்முடைய டீச்சர் பட்டதாரி ஆசிரியர் அவர்கள் தமிழ்தாய் வாழ்த்து பாடுவார்கள்.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடநல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திருவுருமீ. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனக்கே தமிழனக்கே உன் சீரிளமை வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.
நன்றி அம்மா அவர்களே. அருமையாக பட்டதாரி ஆசிரியர் வந்து எங்களுடைய பேசும் கலை வளர்ப்போம் பட்டிமன்றத்திலே சிறப்பாக பாடல்களும் பாடி விவாத நிகழ்ச்சியிலே அருமையாக பங்கு பெறக்கூடிய அவரை அவருக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். அதுக்கு அடுத்தபடியாக கொடி வணக்கம் லயன் ஜி சரண்ராஜ் அவர்கள்.
கொடி வணக்கம். நமது நாட்டுக் கொடியை வணங்கி அதற்கு உண்மையாக நடந்து கொள்வோம் என்று உறுதிமொழி கூறுகிறோம். நம் ஒவ்வொருவரும் நமது பொறுப்புகளை ஏற்று இந்நாட்டின் சிறந்த குடிமகனாக திகழ்வதன் மூலம் நம் கொடியின் நன்மதிப்பையும் சிறப்பையும் வளர்த்திடுவோம். பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட்டுள்ள அதன் வரலாறு நமது நாட்டின் நற்பெயரை காத்து மேல்மேலும் உழைக்க நமக்கு ஊக்கமளிக்கிறது. நமது நாட்டுக் கொடிக்கு நம்முடைய உறுதியான நம்பிக்கையை தெரிவித்துக் கொள்கிறோம். அக்கொடி காட்டும் வழியே நம்முடைய வழி. அதன் ஒளியும் புகழும் வளர்ந்து ஓங்க நம் அனைவரும் நன்முயற்சி மேற்கொள்வோம். உலக நாடுகளின் மத்தியில் நமது தாயின் மணிக்கொடி செம்மாந்து பட்டொளி வீசி படர்ந்திடச் செய்வோம்.
நன்றி சரண்ராஜ் அவர்களே. இப்பொழுது லயன்ஸ் வழிபாடு லயன் இரா செங்குட்டுவன் அவர்கள்.
லயன்ஸ் வழிபாடு, பிரேயர். லயன்ஸ் சங்க கூட்டம்.